தண்ணி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இதுக்குள்ளே வந்தோடனே அந்த ஏசிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. கருவாயிலை இந்த இடத்துல வந்து ஒரு மண் குடிசை உள்ளே வந்து அப்படியே மிளகா உள்ளுக்கு வைக்கிறோம். கருவாயிலை ஒன்றை வச்சு மீனை வச்சு அப்படியே வாழை இலையில சுற்றி கட்ட போகிறோம். சொர்க்கமே என்றாலும் இது நம்ம ஊரை போல வருமா? வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறது வந்து என்னுடைய காணி நிற்கிறேன். இன்றைக்கு வந்து நீண்ட நாளைக்கு பிறகு அங்கே இஞ்சியாட்டு தெரிஞ்சபடியாக இன்றைக்கு வந்து இந்த காணி ஒருக்கா பார்க்கணுமென்ற ஆசையில் வந்து வந்திருக்கிறேன். நான் ரெண்டாலும் என்ன சொல்கிறது, சொந்த காணி சொந்த ஊருன்றது வந்து ஒரு தனி விருப்பமாக இருக்கும். அது எந்த நாடுகளில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு இது இருந்தாலும் சரி, சொந்த காணி சொந்த ஊரில் வர்றது வந்து ஒரு இனியிலன்ற ஒரு சந்தோஷம். இன்றைக்கு இங்கே வந்து இதுதான் பாருங்கள் பாருங்கள் கேரளா மிஞ்சின அழகுல இருக்குது இந்த காணி. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல, பச்சையாக இருக்குது. இங்கே தண்ணியல் ரெண்டு எக்கச்சக்கமாக இருக்குது. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கு வித்தியாசமாய் என்ன மீனெல்லாம் வேண்டி சமைச்சு வித்தியாசமாக சமைச்சன்றதை விட மண்ணுக்குள்ளே எல்லாம் போட்டு சுட்டு வித்தியாசமாக இன்றைக்கு இன்றைக்கு அனுபவிக்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். பாருங்கள், குளத்துக்கும் எங்கட காணிக்கும் எவ்வளவு தூரம் உண்டு. இதுதான் காணி, அதுதான் குளம். இதில் பார்த்தீங்கள் என்றால் தேசி, அந்த முந்தின காலத்தில் கொடி தேசி என்று சொல்லுவினோம். இங்கே பாருங்க எவ்வளோ பழம் கிடக்குண்டு, காய்ச்சி பழுத்திருக்கு. இங்கே பாருங்க இந்த தேசிக்காயில் இதுதான் அந்த குலகுலியாக காய்க்குமென்று சொல்லுவினோம். எவ்வளோ குலகுலியாக காய்ச்சி தொங்குதுன்னு பார்த்தீங்களா? வெயிட் தாங்காமல் அப்படியே தொங்கி கொண்டிருக்கு. ஆனால் ஒரு சின்ன மரம். அப்படியே தேசி பார்த்தோன்னா பார்த்தீங்களா என்றால் இங்கால தக்காளி, வாய்க்கால் தண்ணியெல்லாம் இங்கே பாருங்க ஓடிக்கொண்டிருக்கு. தக்காளியில் எவ்வளோ காயல் இருக்குன்னு பார்த்தீங்களா, தக்காளி காய். இப்படியெல்லாம் நீங்கள் வேண்டி உங்களோட வீடுகளில் ஒரு நாலஞ்சு தக்காளி கண்டு வச்சு விட்டீங்கன்னா பாருங்கள், எங்களுக்கு இப்போ கறிக்கு ஒரு சோழியும் இல்லை. இங்கே இதில் தக்காளி காய் கிடக்கு, அங்கே அதில் அம்மா வண்டிக்காய் பிடுங்குறா. அப்படியே தக்காளிக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா கொச்சி மிளகாய் நிற்குது. எல்லாம் அந்த என்ன சொல்கிறது வீட்டு சீவியத்தை போக்காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அங்காலே அப்படியே நெல் வயல், அதெல்லாம் இப்போ விதைச்சோன்னா பார்க்க நல்ல ஒரு அழகாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து கச்சான் போட்டிருக்கு. அங்கால ஒரு பகுதியாக போட்டுருக்காங்களா, அது வந்து கச்சான் முளைச்சிட்டு பாருங்கள் இவ்வளோ பெருசாக வந்துட்டு. அதோட வந்து இந்த இடத்துல ஒரு பிளான் ஒன்று இருக்குது. நான் அங்கால போய் நின்று காட்டி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு விளங்கும். இதுக்குள்ளே என்னம்மா பிடுங்குறீங்க? அதிலே மிளகா நட்டுருக்குறீங்க, என்ன பாவல் நட்டுருக்குறீங்களா? எங்கே கிடக்கு? இங்கே பாருங்க, இதுல எல்லாம் ஃபுல்லாக மிளகா கண்டு, சின்ன சின்ன இடத்துல எல்லாம் மிளகா கண்டு எல்லாம் நட்டுருக்கணும்.
பாருங்க காயை கறிக்கு தேவைன்னா டக்குன்னு வந்து பிடுங்க வேண்டியா. இதெல்லாம் கச்சான் தென்னையாள் எல்லாமே ஓரளவுக்கு நட்டுருக்கு. இன்னும் நிறைய கண்டுகள் நடுற பிளான் இருக்குது. இங்கே பாவல் கொடி, இதில் பார்த்தீங்களா ஒரு சின்ன இடம், அதில் பாவல் கொடி நட்டுருக்கு. எங்கம்மா பாவக்காயை காண இல்லை, இப்படி கொண்டு போனவரா? இங்கே பாருங்க பாவக்காய். அப்பா காலமாக வந்து ஆஞ்சி கொண்டு போயிட்டாராம். இதுலேயும் தக்காளி நட்டுருக்குறீங்க என்ன? இங்கே பாருங்க வண்டியை சந்தையை கொடுக்குறீங்களா?
அதை கொடுக்குறாங்க.
இங்கே பாருங்க வண்டிக்காய் காய்ச்சிருக்கு.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்.
வண்டி இன்றைக்கு கரைக்கு என்ன சொல்கிறது, வண்டியில் வண்டிக்காய் பிடுங்கியாச்சு, மிளகாயில் மிளகாய் பிடுங்கியாச்சு, கத்தரியில் கத்தரிக்காய். இங்கே பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களென்றால் நான் சொன்னேனே அதிலே ஒரு பிளான் ஒன்று இருக்குண்டு. அதில் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு மண் குடிசை பழைய காலத்தில் போட்டு இந்த கு திண்ணையெல்லாம் வச்சு திருப்பி நம்ம ஒரு குடிசை போட்டு என்ன சொல்கிறது கிடுகால மேய்ஞ்சி ஃபுல்லாக சுற்றி மரம் நட்டு செய்கிற செட்டப் ஒன்று இருக்குது. பார்ப்போம். ஏன்னாண்டா இந்த முன்னுக்கு நெல் வேலும் இப்படி மூண்டு இருக்குது பாருங்கள். அதால் வந்து அந்த இடத்துல போடக்குள்ளே வந்து அங்கே பின்னுக்கு நெல் வேல் இருக்கிறதால வந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். அப்படியே போவோம். நிறைய பேர் கேட்டு கொண்டு தம்பி உங்களோட வீட்டை காட்டுங்க வீட்டை காட்டுங்கண்டா அடுத்த கட்டம் அதுதான் காட்ட போகிறோம் பாருங்கள். இதில் ரெண்டு பார்க்க பாருங்கள், அந்த கச்சானெல்லாம் கணக்கான பருவம் சாரி விட்டுருக்கு. முருங்கை மரம், இதில் வந்து மரவள்ளி க தடி நட்டுருக்குறோம் பாருங்கள். மற்ற அங்கால கமுவு நட்டுருக்கு, அதுக்குள்ளே ஃபுல்லாக தென்னையாள். இதுதான் வந்து நீங்கள் எதிர்பார்த்த வீடு என்னுடையது. இதில் வந்து முள்முறுக்கு, இது வந்து கிளிசரியா. இப்போ நிறைய கிளிசரியா இல்லாமல் அழிஞ்சோண்டே போகுது இந்த இனம். அடுத்தது இந்த கிளிசரியாவில் வெத்தில படர விட்டுருக்கு. கிளிசரியாவில் வெத்தில படர விட்டிங்கன்னா நல்லா படரும். இந்த இந்த மரத்தின் சத்தை இழுத்து இங்கே பாருங்க, இந்த வேரெல்லாம் இதில் இப்படி ஒட்டி பிடிச்சிட்டு பிடிச்சி நல்லா வளரும்.
மற்ற பார்த்தீங்கன்னா இந்த வயல் கரையில் இந்த கொய்யா நிற்கிது. காய்ச்சிருக்கோடா அம்பி? இல்லை. ஆ காய்க்கலையாண்ணா? ஆனால் முதல் காய்ச்சிருந்தது. வயல் கரையில் நிற்க நல்லா இருக்குது. கரும்பு நிற்குதானே? கரும்பு நிற்குது. இதுக்குள்ளே பாருங்க, கமுகம் புள்ளையெல்லாம் வளர்ந்து நல்லா நல்லா கணக்கு கணக்கான பருவத்தில் நிற்கி. நிறைய பேருக்கு காட்டணும் பண்ணுச்சுன்னா இதுதான் வந்து கருவா கண்டு. கருவா மரம் பெரிய மரமாக நிற்கிது. நான் அதை காட்ட எலிமெண்ட்டாக காட்டுறேன். அங்கால கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் பின்னுக்கு கரியை. கருவா மரம் பெரிய மரமாக இருக்குது. சின்ன கண்டு நட்டுருக்குறோம். கமுகெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ குழந்தை வந்துட்டு. இதுக்குள்ளே வாழை. இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இணலில் இருக்க சும்மா ஆசையாக தான் இருக்குங்க. தண்ணி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இதுக்குள்ளே வந்தோடனே அந்த ஏசிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கண்டிஷன்லாம் கிடக்கு. இதுக்குள்ளே வந்து நாற்று மேடை போட்டிருக்கு. நாட்டு மேடை, கோழிகள் ஒன்றும் போகாமல் நாட்டு மேடை போட்டிருக்கு. இங்கே இங்கால ஒரு சின்ன வீடு போட்டிருக்கு. இதுக்காக இருக்கிறது. இப்படி கிடக்கு வீடு. இன்னும் கட்டே இல்லை. அஞ்சு வருஷமாக அரசாங்கத்தால் வீடு திட்டம் வந்து இன்னும் முடிக்கல. ஏன் இஞ்சால போய் வீட்டுக்குள்ளே பார்ப்போம். இதுதான் வந்து குசினி. என்ன செய்கிறது? இங்கால பாருங்க, இதுக்குள்ளே வந்து அம்மா வந்து முளையாக்கண்டுகளெல்லாம் நட்டுருக்குறா. இங்கால பார்த்தா அப்படியே மேலுக்கு பப்பாசி நிற்கி பாருங்க கரையோட. இதுக்கு விரல் வச்சு தண்ணி அடிக்கிறாங்க. ஏ இதுக்குள்ளே கீரையெல்லாம் நிற்கிது சாமி அறைக்குள்ளே. இப்படியே குறையில கிடக்கு பார்ப்போம். எல்லாம் அவன் செயல். இங்கே வீட்டுக்கு பின்னுக்கு பாருங்க, வாழை மரவள்ளி எல்லாம் நிற்கிது. இங்கே இதெல்லாம் வாய்க்கால், இதால எல்லாம் தண்ணி வரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீன், அதாவது குளத்தில் போய் வாங்கி கொண்டு வந்து நாங்கள் மீன், இதை வச்சு இன்றைக்கு மசாலா எல்லாம் போட்டு மண்ணுக்குள்ளே தாட்டு சுட்டு சாப்பிட போகிறோம். மீன் எல்லாம் ஓடுது, தலை இல்லாமல் ஓடுது வாய்க்காலுக்குள்ளால.
கீழால் அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கொண்டிருக்கீங்க. வாய்க்கால் எப்படி இருக்குது பார்க்க, குளத்துலேருந்து தண்ணி வந்து கொண்டு இருக்கு. இதை கொண்டே நீ ஒருக்கா நல்ல தண்ணியில் கழுவி போட்டு இதை கொண்டே இருக்கா நல்ல தண்ணியில் கழுவி போட்டு அடுத்தது வந்து சுட வலிக்கிட வேண்டியா. இங்கே பார்த்தீங்கன்னா என்றால் செங்கல் கொஞ்சம் வேண்டி வச்சுக்கிறேன், மணல் பறித்து வச்சிருக்கு, கல் அறுத்து வச்சிருக்குது. வீடு கட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன். மீனை பார்த்தீங்களா இப்படி வெட்டி வெட்டி எடுக்கிறோம்டா, அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் அவியும். மேலே அவியும், அந்த மசாலாக்கள் எல்லாம் உள்ளுக்கு போகும். இஞ்சால எல்லாம் வச்சுக்கிறோம், இதுகளெல்லாம் அடித்து தான் மசாலா ஆக்கி போடுறது. இப்போ பார்த்தீங்களா மீனுக்கு உப்பு பூசுகிற வேலை நடக்குது. எல்லாம் ஏன் சேர்க்காம தனித்தனியாக எடுத்து வச்சு பூசுறீங்க?
வரட்டும்.
தனித்தனியாக பூசினாலும் ஒவ்வொரு ஒரு லேயர் லேயராக இருக்கும். மேடம் அங்கால பார்த்தீங்கன்னா மஞ்சள், உப்பு, மிளகாய், இஞ்சி, தக்காளி எல்லாத்தையும் இந்த கறி மிளகாய்க்குள்ளே வச்சு இந்த மீனுக்குள்ளே வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனுக்குள்ளே வந்து அப்படியே மிளகாய் உள்ளுக்கு வைக்கிறோம். பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குது. மீனுக்கு தக்காளி உள்ளுக்குள்ளே நல்ல ஆட்டே ஒன்று மேலே மேலெல்லாம் இஞ்சி பூண்டதெல்லாம் வைக்கிறீங்களோ? பச்சை மிளகாய் மேலுக்கு ஃபுல்லாக அப்படியே அரைச்ச மிளகாயை பூசி மஞ்சளையும் பூசி உப்பு முதலே பூசியாச்சுண்ணா. அதில் பாருங்கள், இந்த கச்சானுக்கு நடுவில் தென்னம்புள்ள நிற்கிறது இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இப்போ வந்து நாங்கள் கருவா மரத்தில் கருவாயில் பிடுங்க போகிறோம். இதில் தான் வந்து கருவா மரம் நிற்கிது.
கருவா மரம் நல்லா பூத்து காய்ச்சி இருக்குதா? இங்கே பாருங்க, இதுதான் கருவா. இதுதான் பாருங்க கருவாயில். இங்கே எந்த பெரிய மரம் கொண்டு பார்த்தீங்களா? மத்தியானம் பன்னெண்டு மணி வெயிலுக்கு நிமிர்ந்து பார்க்க இல்லாமல் இருக்குது. இப்படி அங்கே அந்த ரெண்டு மரம் நிற்கிது, சின்ன சின்ன மரம் நிறைய நிற்கிது. இப்போ நாங்கள் இதை புடிங்கொண்டே அந்த மீனோட வச்சு சுட போகிறோம். அதுக்கு தான் பிடுங்க வந்து நாங்கள் கருவாயிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவாயிலை ஒன்றை வச்சு மீனை வச்சு அப்படியே வாழை இலையில சுற்றி கட்ட போகிறோம். இரண்டா மண்ணுக்கு தாட்டு சுடுறது வடிவாக சுற்றி கட்டணும். சின்ன ஓட்டை இருந்தாலும் அதுக்குள்ளார மண் உள்ளுக்க போயிடும். வாழை இலையை வெட்டி கொஞ்சம் நேரம் வெயிலில் வாட வச்சுட்டு சுற்றி கட்டினா சரி. இதுக்கு மேலே மண்ணை அள்ளி போடணும். மணலை, மணல், மண்ணண்டு இல்லை மணல். இந்த வெயிலுக்கு நெருப்பே போட தேவையில்லை போல கிடக்கு, அப்படியே சுடுவட்டுரும் போல கிடக்கு. அவ்வளோ வெயிலாக கிடக்கு. நல்லா வந்து பொச்சு மட்டையை அடுக்கி கொளுத்த போகிறோம். தென்னை மட்டையை அடுக்கி நல்லா கொளுத்துவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெருப்பு மூட்டுவோம். இதுக்குள்ளே நெருப்பை வச்சு அப்படியே நல்லா மூட்டி விடுவோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா எரி எரிஞ்சோன்னு இருக்கும். நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இன்னும் நல்லா எரியட்டும். ஏன்னாடா கருகா அது பயம் இல்லாமல் வடிவாக போட்டு எரிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா எரிஞ்சு பொச்சு மட்டையெல்லாம் அப்படியே தும்பு என்ன தேங்காய் மட்டையெல்லாம் நீறி போய் வந்துட்டு இப்போ நைல் இப்போ மெதுவாக அப்படியே கிண்டி பார்ப்போம். குத்துப்படாமல் மெல்லமாக கிண்டணும். வேணா மணலில் சுட்ட மீன் இன்றைக்கு பயங்கர வகையாக கிடக்குன்னு. சாந்தாப்பையால் எடுக்க மெதுவாக மண் ஒன்றும் இல்லாமல் அப்படியே நைஸாக எடுக்கலாம். உங்க பாருங்க, ரைட், பயங்கர சூடாக இருக்குதா? இப்போ அவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. பயங்கர சூடாக இருக்கு. இப்போ பாருங்க எப்படி அவிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் மீனை பிச்சு விட்டோன்னே அப்படியே உள்ளுக்கு இருக்கிற மிளகாய் மசாலா எல்லாம் அப்படியே தெரியுது. இப்போ பாருங்க, மண்ணில் சுட்ட மீன், அதுவும் குளத்து மீன்.
ஆ அந்த மாதிரி அவிஞ்சு வந்துருக்குதா, பயங்கரமாக சுடுது. ஆனால் அந்தளவுக்கு அவிஞ்சு வந்திருக்கு. நல்லா உள்ளுக்கு அந்த மசாலாலாம் உள்ளுக்கு நல்லா இறங்கி இருக்கு. இந்தளவுக்கு உண்மையில நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாட்டு. ஆ சுற்றி சுடேக்க வாழையிலே வடிவாக சுற்றி நீங்களும் சுடுங்க, இல்லாட்டி மண் உள்ளுக்க வரும். இதுக்குள்ளே நல்ல ஒரு மண்ணும் பெரிய இல்லை. என்றால் சின்ன ஆக்கள் எல்லாம் இந்த இந்த வாய்க்காலில் குளிக்க சொன்னான். சின்ன வாய்க்காலில் தண்ணி வருதுண்டு ஆக்களெல்லாம் இப்போ இந்த பெருசாக பாயிர இப்போ பெரிய வாய்க்காலுக்கு போயிட்டோம். இங்கே பாருங்க வாய்க்காலுக்கு என்ன நடக்குதுண்டு. அப்பா பார்த்தீங்களா ஆக்களுக்கு கொண்டாட்டம் என்றால் சொல்லி வேலையில் அந்த தண்ணியில் குளிக்கிறது. இந்த ரெண்டு மாட்டு கண்டு புள்ளியாக்களும் வந்து ஒரு மாடு போட்ட கண்டுங்கட இப்போ கிட்டத்தில் போட்டது ஒரு போட்டு ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். ஒரு மாடு தான் இந்த ரெண்டு மாட்டு கண்டும் போட்டது. அம்மாண்ட கையால் சமைச்சு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று வந்திருக்குது. இறைச்சி கறியும் குளத்து மீன் கறியும். இன்றைக்கு இது நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை அரிசி சோறு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு ஒன்று சாப்பிட்டாச்சு. அப்படியே எங்களோட இடத்தையும் உங்களுக்கு வடிவாக சுற்றி காட்டியிருப்பேன். அடுத்தடுத்த சமையல் வீடியோக்களெல்லாம் இஞ்சாம் வச்சு செய்வோம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.